எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரிவா திருவடிகளை போற்றி. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர், அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருள் இல்லாதவராய் அறம் அல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோளை மறந்தவர் ஆவார். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். அன்பு நெஞ்சங்களே, இப்ப கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட உயிர் இழப்பு ஐம்பதுக்கும் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. இது நினைக்கும் பொழுது மனசு மிகவும் வேதனை அடைகிறது. மது அருந்துவதே மிகப்பெரிய உடல்நல கேடு. அதுவும் கள்ளச்சாராயம் அது வந்து உடல்நலத்துக்கு எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்கிறது பாருங்க. பல உயிரிழப்புகள் பல வருடங்களாக இது நடந்து வருகிறது. ஒவ்வொரு மக்களும் இதை தெரிந்து கொண்டு இந்த தீய சக்தியை உணர்ந்து கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறுவயதில் இருக்கும் பல பேர்கள் இதில் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சில பெண்கள் கூட என்று நாம் கேள்விப்படும் பொழுது மனம் மிகுந்த வேதனை அடைகிறது. அதாவது நல்ல பழக்க வழக்கங்களை நாம் வந்து தினந்தோறும் பழகி கொள்ள வேண்டும். அது எப்படி நல்ல பழக்கம் வரும்னா பக்தி தேவை. நமது தமிழ் தேசம் ஆன்மீக தேசம், ஆன்மீக பூமியாகும். உலகத்திலேயே முதல் முதலில் தோன்றிய பூமி நமது தமிழ் தேசம். அப்பேற்பட்ட ஆன்மீக பூமியான நமது தமிழ் மண்ணில் இத்தகைய ஒரு ஒரு பயங்கரமான உயிரிழப்புகள் ஒரு தீய கொடிய பழக்கத்தினால் ஏற்படுகிறது என்பதை அறியும் பொழுது மனம் மிகவும் வேதனை அடைகிறது. பக்தி ஒன்றுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக அமைகிறது. அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் தினமும் நமக்கு நமது ஆன்மீக கதைகளை, ஆன்மீக புராணங்களை நமக்கு சொல்லி நம்மை வளர்த்திருக்கின்றார்கள். ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தினமும் ஒரு ஒரு பேஜ் படிச்சா கூட போதும், நமது மனசுல வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பதியும். அதனால் தீய பழக்கங்கள் நம்மை விட்டு அகலும். விவேகானந்தர் முதன் முதலில் மக்கள் அனைவருக்கும் கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கல்வி ராமகிருஷ்ண மிஷன் இந்த இயக்கத்தையே தொடங்கினார். ஏழை எளிய மக்கள் கல்வி பெற வேண்டும் இலவசமாக. இன்னும் அது வந்து பல கிளைகள், பல கல்வி நிலையங்களை இன்று ஏற்படுத்தி பாரத தேசம் முழுவதும் சுவாமி விவேகானந்தால் ஏற்படுத்தப்பட்ட இந்த ராமகிருஷ்ண மிஷன் இயக்கமானது பல கல்வி நிறுவனங்களை, மருத்துவ நிறுவனங்களை நடத்தி வருகிறது. கல்வி ஒவ்வொரு ஜீவனுக்கும் கல்வி என்பது மிக அவசியம். ஏனென்றால் அந்த கல்வி கற்கும் பொழுதுதான் எது தீயது எது நல்லது என்பதை நாம் உணர்கிறோம்.
அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் கல்வி அவசியம் என்று ஏழைகளுக்கு முதலில் கல்வி பெற வேண்டும் என்று இலவசமாக அந்த ராமகிருஷ்ண மிஷன் இயக்கத்தை நிறுவினார். ஆக நாம் ஒவ்வொருவரும் கல்வி அறிவு பெற்று எது நல்லது எது தீயது என்பதை அறிந்து கொண்டு நல்ல பழக்கங்களை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அடிப்படையாக அமைவது பக்தி ஒன்றுதான். தினந்தோறும் பக்தியை நாம் வளர்த்துக் கொள்வோம், கோவில் செல்வோம், ஆன்மீக விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்வோம். ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை இதெல்லாம் தினமும் ஒரு பக்கமாவது நாம் படித்து அல்லது படித்தவர்களோடு நாம் கலந்து கொண்டு அவர்களது நட்பை ஏற்படுத்தி அந்த சத்சங்கத்தில் நம்மை இணைத்துக் கொண்டு நல்ல அறிவை நாம் பெற வேண்டும். இத்தகைய கொடூரமான தீய பழக்கங்களிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை தாழ்பணிந்து நமது வாழ்க்கையில் நாம் நல்ல பழக்கங்களை மேற்கொண்டு முன்னேறுவோம். ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.